ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ரோஜா செடி பராமரிப்பில் இந்த பதிவில் ஒரு அருமையான இயற்கை உர கரைசல் தான் பார்க்க போகிறோம். அதாவது பலர் எங்கிட்ட கேட்குற கேள்வி, ஏன் என் செடி மட்டும் பூக்கவே மாட்டேங்குது, சும்மாயே நிற்கிது அப்படின்னு. அதாவது வெறும் தண்ணி மட்டும் கொடுத்தா அதிகமாக ரோஜா செடி பூக்காது. அதுக்கு பராமரிப்பு அதிகமாக தேவைப்படும். குறிப்பாக அதற்கான அந்த மண் கலவை, எப்படி சத்தான ஒரு மண்ணில் அந்த செடியை வைக்கிறோங்கிறது ரொம்ப முக்கியம். ஏற்கனவே மண் கலவை ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன், நீங்கள் வாய்ப்பு இருந்தால் பார்க்காதவங்க அதை ஒரு முறை பாருங்கள். அதன் பிறகு அது கொடுக்குற அந்த ஃபீடு உரம் 15 நாளைக்கு ஒரு முறை கண்டிப்பாக ஏதாவது ஒரு உரம் அதுக்கு கொடுக்கணும். இப்போ நீங்கள் இந்த செடி பார்க்குறீங்க இல்லையா, சிவப்பாக எவ்வளோ தளிர் இருக்குது, இது எல்லாமே 15 நாளைக்கு ஒரு முறை தவறாமல் உரம் கொடுக்கறதுனால அதனுடைய வளர்ச்சி இந்த மாதிரி இருக்குது. இப்போ உங்கள் செடி இதை மாதிரி வரணும் அப்படின்னா அந்த உரம்ங்கிறது கண்டிப்பாக அவசியம். இப்போ இன்றைக்கி இந்த செடிக்கு கடலை புண்ணாக்கு கரைசல் கொடுக்கலாம். அதை எப்படி தயாரித்து எந்த அளவில் கொடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் ஒரு பெயிண்ட் வாளி எடுத்திருக்கிறேன். இது ஒரு 20 லிட்டர் வாளி தான். இதில் கடலை புண்ணாக்கு நான் ஒரு 1.5 கிலோ போடுறேன். அதாவது எங்கிட்ட 100 செடி இருக்குது, ரோஜா செடி 100 செடி இருக்குது. 100 செடிக்கு நான் 1.5 கிலோ போடுறேன். ஒருவேளை உங்ககிட்ட செடியோட அளவு எண்ணிக்கை குறைவாக இருக்குது, ஒரு 5 செடி இருக்குது, 10 செடி இருக்குன்னா நீங்கள் இதில் ஒரு 2 துண்டோ 3 துண்டோ கூட போட்டுக்கலாம். இவ்வளோ போடணும்னு அவசியம் இல்லை. அதுக்கு பிறகு வேப்பம் புண்ணாக்கு எடுத்திருக்கேன். அது ஒரு கையளவு. நீங்கள் குறைவான செடிக்கு இதை 2 கரண்டி 3 கரண்டி கூட போட்டால் போதும். வேர்பூச்சிக்காக ஒரு 15 நாளைக்கு ஒரு முறை கண்டிப்பாக இந்த வேப்பம் புண்ணாக்கு எல்லா செடிக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கணும். அடுத்து முட்டை ஓடு எடுத்திருக்கிறேன். முட்டை ஓடு பொடி. இது அவிச்ச முட்டை ஓடு சேர்க்கக்கூடாது. பச்சை முட்டை ஓடு காய வச்சு அதை மிக்சியில் அரைச்சி பவுடராக எடுத்துருக்குறோம். இது ஒரு கையளவு போட்டுக்கிறேன். ஒருவேளை குறைவான செடினா 2-3 கரண்டி நீங்கள் போட்டாலே போதும். இப்போ இதுக்கு நம்ம தண்ணி கொடுக்குறோம். தண்ணி ஊற்றியாச்சு பாருங்கள். இப்போது மேலே கொஞ்சம் நான் ஸ்பேஸ் விட்டுருக்கிறேன், இடம் விட்டுருக்கிறேன். அது எதுக்காக அப்படின்னா, இதை நீங்கள் நாளைக்கு பார்க்கும்போது இது நல்லா நொதிச்சு மேலே பொங்கி நுறையா வந்து நிற்கும். இப்போ நீங்கள் கரெக்டாக மேலே எட்ஜி வரைக்கும் தண்ணி வச்சுருந்தீங்கன்னா பொங்கி சிந்திரும். அதனால் கொஞ்சம் கீழே இடம் விட்டு தண்ணி ஊற்றி இது மாதிரி ஒரு மூடி வச்சு மூடி வச்சுருங்க. கொசு ஈ எதுவும் போகாதபடி 3 நாளைக்கு அப்படியே வச்சுருங்க. 3 நாளைக்கும் ஒரு நாளைக்கு ஒரு முறை நல்லா கிண்டி விடுங்க. இப்போ பாருங்கள், 3 நாள் ஆயிடுச்சு. இப்போ உரம் நம்ம செடி கொடுக்குறதுக்கு தயாராகிடுச்சு. எப்படி நொதிச்சு அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ இந்த உரம் கொடுக்குறதுக்கு முன்னாடி நம்ம செடியை தயார் பண்ணணும். எப்படி தயாரிக்கிறதுனா, அந்த செடியில் இருக்கிற காஞ்சி இலைகள், பழுத்த இலைகள், பூச்சரிச்ச இலைகள் அது எல்லாமே நீங்கள் சுத்தம் பண்ணி எடுக்கணும். இந்த செடியில் நான் ஏற்கனவே க்ளீன் பண்ணிட்டேன். அதன் பிறகு அந்த செடியுடைய அடிப்பாகத்தில் அந்த மண்ணில் களைகள், புல், காஞ்சி இலைகள் ஏதாவது இருந்ததுன்னா அதையும் நம்ம சுத்தம் பண்ணி எடுக்கணும். இப்போ இந்த செடியில் நியூ க்ரோத் பார்க்குறீங்க இல்லையா, சிவப்பாக, இது எல்லாமே நான் ஏற்கனவே ஒரு 15 நாளைக்கு முன்னாடி மண்புழு உரம் கொடுத்தேன். அதனுடைய ரிசல்ட்டு தான் இது. இப்போ நம்ம இந்த உரம் கொடுக்கும்போது இனி ஒரு 15 நாள் கழித்து பார்க்கும்போது இந்த தளிர் எல்லாமே மொட்டாகி பூவாகி அழகாக வந்துடும். அதுக்கடுத்து நம்ம அந்த மூட்டுடைய அந்த அடிப்பாகத்தில் உள்ள மண்ணை நம்ம கிளறி கொடுக்கணும். 15 நாளைக்கு ஒரு முறை இந்த மாதிரி கிளறிட்டு உரம் கொடுக்கும்போது அந்த நைட்ரஜன் சப்ளை வேருக்கு போகும். நாம் கொடுக்குற அந்த உரக்கலவை கூட நேராக வேரில் போய் அது செயல்பட ஆரம்பிக்கும்.
இப்போ நம்ம உரம் கொடுக்கலாம். இப்போ நான் கையில் க்ளவுஸ் போட்டிருக்கிறேன். ஏன் அப்படின்னா இது நம்ம ஏற்கனவே 3 நாள் ஊற வச்சதுனால ஒரு நல்ல ஒரு பயங்கரமான ஸ்மெல் இருக்கும். அது நம்ம தண்ணி ஊற்றி முடித்து சோப் போட்டு அது லோஷன் போட்டு கை கழுவுன பிறகும் கூட அந்த ஸ்மெல் போகாது. அதனால் க்ளவுஸ் போட்டிருக்கேன். நான் சர்ஜிக்கல் க்ளவுஸ் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு என்ன க்ளவுஸ் அவைலபிளாக இருக்குதோ நீங்கள் அதை போட்டுக்கலாம். இப்போ இந்த கப்பாலே இதை நம்ம கலக்கிக்கலாம். கலக்கிட்டு இங்கே பாருங்கள், நான் இந்த பக்கெட்டு ஒரு பக்கெட் தண்ணி வச்சுருக்கிறேன். இது கரெக்டாக 15 லிட்டர் தண்ணி இருக்குது. இதுக்கு ஒரு 1.5 கப் தண்ணி கொடுத்தா போதும் கலவை. நான் ஒரு 1.75 கப்பு ஊற்றிக்கிறேன். இதை நம்ம கலந்து இப்போது செடிகளுக்கு இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக எவ்வளோ அளவு தண்ணி தேவையோ அந்த அளவு ஊற்றி விட்டுடலாம். இதை நம்ம ஊற்றும் போது ஏற்கனவே அந்த மண் கொஞ்சம் ட்ரையாக இருந்ததுன்னா இந்த உரச்சத்து உடனே செடி அப்சார்ப் பண்ணிக்கும். இந்த உரக்கலவை சுலபமான முறையில் நம்மளுடைய வீடுகளில் நாமே செய்யக்கூடிய ஒன்று தான். இப்போ என் செடி நிறைய பூக்கணும், பெருசு பெருசாக பூக்கணும் அப்படின்னா இந்த கலவையை முயற்சி செய்து பாருங்கள். உங்கள் செடியும் நிறைய பூக்கும். இனி அடுத்த வீடியோவில் இந்த மழை காலத்தில் வர ஒரு நோய் தாக்குதல் பற்றியும் அதுக்கு என்ன மருந்து கொடுத்து அதை சரி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ தொடர்ந்து நம்முடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.